ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரஜி பாப்பா சேனல்ல புதுசா பண்ணை வீடுன்னு ஒரு ஸ்டோரி வந்துட்டு இருக்கு. எல்லாரும் பாக்குறீங்களா? மிஸ் பண்ணாம தினமும் பாருங்க. மதியம் 12 மணிக்கு, இரவு 7 மணிக்கு ஓனர் ஸ்டோரி ஒளிபரப்பாகுது. அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. ரொம்பவே சூப்பராவும் காமெடியாவும் இருக்கும். நம்ம பண்ணை வீடு இருக்குல்ல, அந்த ஸ்டோரியை ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஸ்டோரி புரியும். ரொம்ப சூப்பரான கதை, காதல், காமெடி எல்லாம் கலந்துதான் இருக்குது. பார்க்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் பாக்குறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நம்ம இப்ப ஓனர் ஸ்டோரிக்குள்ள போலாம்.
எல்லாரும் நல்லா வாங்கி சாப்பிடுங்க. யாருக்காவது சாம்பார் வேணுமா? சில்பா உனக்கு சாம்பாரு
சாப்பிட்டு வாங்கிடுங்கக்கா.
செல்லம்மா சாம்பார் வேணுமா?
சேகர், சேகர், சேகர்,
என்ன குடுமி?
நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்க பேர் என்ன சேகரா?
நானும் உனக்கு தெரிஞ்சேதான் கேக்குறேன், எதுக்கு சேகர கூப்பிட்ட? தின்னுட்டு இருக்க இடத்துல பேதி இருக்க, எதுக்கு உனக்கு?
சீ, சாப்பிடுற இடத்துல இப்படி பேசுறீங்களே, நிம்மதியா சாப்பிட முடியுமா?
சாப்பிடாத. உன்னை யாருங்க சாப்பிட சொல்லி கெஞ்சினது? ஆமா, இப்ப எதுக்காக என் தம்பி கூப்பிட்டா? நல்லா தின்னுக்கிட்டு தானே இருக்கா?
அது வந்து ஊறுகாய் வேணும்.
என்னது ஊறுகாயா? உனக்கு என்ன சோறா வச்சு சாம்பார் ஊத்தி வச்சிருக்கு? டிபன் தானே வச்சிருக்கு, அதுக்கு எதுக்கு ஊறுகாய்?
டிஃபன் தான் வச்சிருக்காங்களோ?
அப்போ உன் கண்ணுக்கு இது என்ன பழைய கஞ்சி மாதிரி தெரியுதா? ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு இருக்கு. முட்டை ரசம் மாறு பல்லு குத்தி இருக்கு, குச்சியெல்லாம் கேப்பா.
இதுல பல்லுல போய் நிக்கிறதுக்கு என்ன இருக்குது? கறியும் மீனுமா இருக்கு.
நீ கேப்பா குடுமி, வித்தியாசமா கேப்பா. இந்த இப்ப ஊறுகாய் கேட்டால அந்த மாதிரி.
அது ஒண்ணும் இல்ல, நான் சரியா பார்க்காம கேட்டுட்டேன். சேகர், சேகர், எனக்கு ஒரு கிளாஸ் காபி எடுத்துட்டு வா.
என்ன சேகர், என்ன டீயும் காப்பியும் ஆத்திய மாஸ்டரா? நீ கேட்ட உடனே டீயும் காப்பியும் தூக்கிட்டு ஓடி வர்றது.
இங்க பாருங்க ஓனர் ரவியலே, டிஃபனுக்கு எனக்கு காபி வச்சிட்டு சாப்பிட்டாதான் பிடிக்கும்.
என் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி சிங்கிள் டீக்கு கூட பிரயோஜனம் இல்லாம தான் இருந்தேன். இப்ப உங்களுக்கு 6 வகை டிபன் வச்சாலும் அதுக்கு காப்பி வேணும், காப்பி. வச்சதை சாப்பிட்டுட்டு வந்த இடம் தெரியாம போயிரணும். இல்ல குடுமி இருக்காது, ஊறுகாய் போட்டு விடுவேன்.
நான் சேகர் கிட்ட தானே கேட்டேன், நீங்க எதுக்கு இதுலயே நின்னுட்டு எனக்கு பதில் சொல்லிட்டே இருக்கீங்க?
சேகர் கிட்ட யார் கேட்டாலும் நான் தான் பதில் சொல்லுவேன்.
அப்படின்னா சேகர் இன்டர்வியூ போகும்போது நீங்க பின்னாடியே போவீங்களோ?
இன்டர்வியூக்கு நான் எதுக்கு பின்னாடி போனேன்? அங்கெல்லாம் என் தம்பி டா டானி பதில் சொல்லுவான். உன்ன மாதிரி குடுமிக்கு தான் நான் பதில் சொல்லுவேன். ஒழுங்கா வச்சதை சாப்பிட்டுட்டு எழும்பணும். இதுக்கு மேல ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்க, குடுமி அறுத்து சட்னியில தொட்டு தின்னு விடுவேன்.
ரோசா பண்டி, ரோசா பண்டி, இங்க வாங்க. இங்க பந்தி வைக்கிறது சரியில்லை.
ஆமா சரி, இல்ல அந்த குடுமில போய் கொஞ்சம் சாம்பார் கோரி ஊத்திட்டு வாங்க.
இங்க பாருங்க ஓனர் ரவியலே, நான் உங்ககிட்ட பேசல. சாமி, என்னாச்சு சாமி? ஏதாவது வேணும்னா சொல்லு சாமி, நான் எடுத்து வரேன். ஒண்ணும் வேண்டாம் சேகர். நீ இன்னும் சாப்பிடலையா? வா சேகர், என் பக்கத்துல வந்து உட்காரு.
பக்கத்துல உட்கார்ந்து கும்மி அடிக்கணுமா?
ஏக்கா, சாமி பக்கத்துல இடம் இருக்குல்ல, அதான் சாப்பிட கூப்பிட்டக்கா. போய் இலைய எடுத்துட்டு வா, நானும் உட்கார்ந்து சாப்பிடுறேன்.
ஏல, இந்த மொட்டை மாடியில இவ்வளவு இடம் இருக்கு, இதுல எங்கேயுமே உட்கார்ந்து உன்னால சாப்பிட முடியாது. இந்த குடுமி பக்கத்துல சுவாடி போட்டுட்டு உட்கார்ந்து கும்மி அடிச்சாதான் சாப்பிட முடியுமா?
இல்லக்கா, சாமி பக்கத்துல இடம் இருக்குல்ல, அதான் உட்கார சொல்றா. நாங்க அப்படியே பேசி பேசி சாப்பிடுவோம்க்கா.
பேசலன்னா உன்னால திங்க முடியாதா? தொண்டைக்குள்ள சோறு இறங்காதோ? ஏழை நீ சோதிக்கிறியே. தம்பி சேகரு, உனக்கு நான் எத்தனை தடவை தான் படிச்சு படிச்சு சொல்றதுல, இந்த கொண்டகாரிகள் கூட சேராத சேரான்னு சொல்லியிருக்கானா இல்லையா? அதுவும் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போதெல்லாம் அவ பின்னாடியே சுத்தி இருக்கல. இந்த கொண்டக்காரி இல்லைன்னா அந்த கொண்டக்காரி.
சேகர்.
இந்த சொன்னோன்னு என்னன்னு வந்துட்டு பாரு.
என்ன கண்மணி?
ஏலே, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
சேகர் வா, அந்த பக்கம் இடம் இருக்கு, சாப்பிட போலாம். எதுக்கு எதுக்கு சேகர் அங்க வந்து சாப்பிடணும்? நான் தான் முதல்ல சேகரை சாப்பிட கூப்பிட்டேன். சேகர், என் பக்கத்துல வந்து உட்காரு. சேகர், அவ கிடக்குறா, நம்ம போலாம் வா சேகர். சேகர், நீ போ கூட்டாதே.
ஏய் அம்மா அம்மா அம்மா, நான் மட்டும் அங்க இல்லைன்னா ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சமே தம்பி பிச்சிரியே போல்க. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தா நிம்மதியா அந்த பையல எங்கேயாவது இருக்க விடுறீங்களா? ரெண்டு பேருக்கும் பேதி இருக்குதே எதுக்கு?
இங்க பாருங்க வானரவியலே, ஃபங்க்ஷன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பா நாலு பேர் சேர்ந்து இருக்கிறது வழக்கம் தான். நீங்க எப்படி எல்லாத்துக்கும் தடை போடுறது ஏசுறதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிவிட்டேன்.
ஏய், தடப்பட்டா என்ன செஞ்சிட குடுமி? தம்பி சேகரி, நீ ரொம்ப இழிச்சவாய் மாதிரி இருக்காத. ஆள் ஆளுக்கு இப்படிதான் பிச்சு எடுத்துட்டு போவாள்வே. போ, முதல்ல ஆம்பளை பையனா லட்சணமா பந்தி வை எல்லாருக்கும், அதுக்கு பிறகு வந்து சாப்பிட்டுக்கிடலாம். போல போ. என்ன குடுமி, உன் பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து சாப்பிடணும் அவ்வளவுதானே? இந்த கருவாடு வந்து உட்காருவா, மணக்க மணக்க சாப்பிடு.
இவ பக்கத்துலயா நான் உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன். சை, இவ பக்கத்துல எல்லாம் யாரு உட்கார்ந்து சாப்பிடுவா? நான் பேசாம பந்தி வைக்க போறேன்.
பந்தி வைக்க போன குடுமி அங்க இருக்காது, என் கையில தான் இருக்கும் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா உன் இலையில வச்சிருக்கத தின்னுட்டு போற. முத பந்தியில வந்து உட்கார்ந்தால ஒரு துண்டு பீஸ் இருக்க கூடாது இலையில. உட்கார்ந்து தின்னு தோல.
சை, ரொம்ப தான் கொடுமைப்படுத்தியாவ. நான் ரோசா பண்டி ஃபங்க்ஷனுக்கு வந்தேனா இல்ல இதே வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தேனா தெரியல.
தெரியலன்னா உன் வீட்டு மூலையில போய் உட்கார்ந்து யோசிச்சுட்டு வா. ஏய் பண்ணுக்கொண்ட, உனக்கு என்ன? அவ பக்கத்துல உட்கார்ந்து அவ இலையில எடுத்து இல்லைன்னா இருந்தாலும் போ. சரி, சோதனை பெரும் சோதனையா இருக்கம்மா.
தள்ளி உட்கார், நானும் சாப்பிடணும்.
இந்த ரோசாப்பூ பொம்பளை பார்த்து வீட்டுல இருக்க சாப்பாடு வாங்கிட்டு போலான்னு பார்த்தா ஆளவே காணோம். அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இங்க இருக்க சாப்பாடு கூட முடிஞ்சிட போல்க. இந்த குடுமிக்காரியும் கொண்டக்காரியும் சேர்ந்து என் தம்பிக்கு ரொம்ப தான் சடை போட்டு தெரியாளுவே. சீக்கிரமா இதுவரை கட்டு பண்ணி விட்டுட்டு அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும். <laughs> ரோசாப்பாக்கு இங்கதான் இருக்காவே. சே, எப்படி பார்க்க நீ ஒரு பேதி இருப்பான். சாப்பாடை பார்த்து திங்க வேண்டியதானே, இனி திங்கிற மாதிரி பாக்குறான். சே, என்ன மனுஷன்?
தின்னாதே என்னை தின்னாதே.
மொட்டை, நீ முதல்ல ஒழுங்கா உட்கார்ந்து தின்னு. தின்னாதே தின்னாதேன்னு பாட்டு பயணம் போகுது.
ஓனர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட இடம் இல்லைன்னா இங்க வந்து உட்காருங்க, நான் வேணா எழுந்துடுறேன்.
ஒண்ணும் தேவையில்ல, எனக்கு உட்கார கிடலன்னு நின்னுகிட்டு தும்பேன். நீ முதல்ல சாப்பிட்டுட்டு எலும்பு.
சரி ஓனர். டேய், அண்ணி வந்திருக்காங்க. வாங்க ஓனர், அண்ணி சாப்பிட்டீங்களா?
எனக்கு சாப்பிட தெரியும், நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு எலும்புங்க. சரோஜா அங்க இருக்கவங்களுக்கு யாருக்கும் ஏதோ வைக்கணுமா? இல்லக்கா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காவ, கேட்டா வைக்கலாம். ஆ சரி சரோஜா, நான் அந்த பக்கம் இருந்தவங்களை கவனிச்சிட்டு பாத்துக்க. நீயும் உட்கார வேண்டியதானே சரோஜா, ஆளோட சாப்பிட்டுடலாம்ல. ஏக்கா சாப்பிடுன்னு பாத்துடுங்க. வா குழந்தை, சாப்பிட வேண்டியதானே.
ஆ சாப்பிடணும் ரோசா பக்கா. ஏக்கா வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பாடு தாண்டி எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து சாப்பிடும் பார்த்துடுங்க.
அப்படியே குழந்தை, உன் புருஷன் வீட்டுல யாரும் வரலையோ?
ஏக்கா என் புருஷனும் பாட்டியும் வந்தா பார்த்துருங்க, மீதி யாரும் வரல. அவியலுக்கு மட்டும் கொஞ்சம் தந்தியெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவேன்.
ஆ சரி குழந்தை, அப்ப சாக்கு மாமா அங்க சாப்பாடு கொடுக்க இடத்துல தான் நிக்காவ பாத்துக்க. அவியிட்ட போய் கேட்டேன்னு தருவா, வாங்கிட்டு கொடுத்துட்டு வா குழந்தை.
ஆ சரிக்கா.
குழந்தை, நீ எதுக்கு அங்கங்க ஓடிட்டு திரியா? உட்காந்து சாப்பிடு, இல்லைன்னா நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேனே.
இல்லக்கா நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தே சாப்பிடி.
குழந்தை, நீ போவாத, மாணிக்க தம்பிட்ட வாங்கி கொடுத்து விடு.
ஆ சரிக்கா.
இவ வந்த உடனே வீட்டுக்கு சாப்பாடுன்னா கேட்டுட்டு போயிட்டா. ரோசாப்பக்கா. என்ன சரோஜா, நீ உட்காந்து சாப்பிடு.
ராசாப்பி குழம்பு.
ஆ அந்த கொண்டு வரேம்மா. சோ இந்த ரோசாப்பு போயிட்டா என்ன பண்ண? அங்க இங்கே ட்ரம் மாதிரிலாம் உருண்டு உருண்டு வருது. இதுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன். அம்மையும் தங்கச்சியும் சித்தியும் சித்தி மகளுக்கும் சாப்பாடு வேணும். 4 பேருக்கு நான் போய் உட்காந்து பொங்கியா கொடுக்க முடியாதுமே. எப்படி கேட்டு கொண்டாருன்னு தெரியலையே. சே இவனா எப்படி யாருக்கா சாம்பார் வேணுமா? ரோசாப்பக்கா. என்ன சரோஜா? ஏக்கா, அந்த பாட்டி கவுன் போட்ட பாட்டி இருக்குல்ல, அவி வீட்டுல தாத்தா அந்த பையன்ல இருக்காவில சாப்பாடு கொடுத்துட்டீங்களா? சரோஜா அவி சாப்பிட்டுட்டு இருக்கா, சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு போவ பாத்துக்க. ஓ அப்படியாக்கா, வரதைகள் கொடுத்துட்டு இருக்கீங்களோ? ஆமா சரோஜா.
ராசாப்பி
சே அதுக்குள்ள இந்த மீன் கறிக்கு பேதி இருக்குது. என்ன மீன் கறக்கா? ஏக்கா இடம் காலியா இருக்கு பாத்துருங்க, உட்காந்து சாப்பிடுங்க.
சாப்பிடியா ராசாப்பி? என் மாமன் இன்னைக்கு வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டான். அதனால அவனுக்கு மட்டும் டிபனை வீட்டுக்கு தந்துடுறியா?
ஆ சரி மீன் கறக்கா, உட்காந்து சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு போங்க.
இல்ல ராசாப்பி, காலியாயிரக்கூடாது பத்தியா? வாங்கி கொண்டு போய் வச்சுட்டேன்னா நான் நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட்டுருவேன்.
இந்த மீன்காரி ஒரே ஒரு ஆளுக்கு இந்த நிலனுக்கா? எங்க வீட்டுல 4 பேர்ல சாப்பிடாம கிடக்கவே. மீன்காரக்கா அப்படின்னா சாக்கு மாமா அங்க சாப்பாடு கொடுக்க இடத்துல தான் நிக்கா பாத்துடுங்க. அவிகிட்ட போய் ஒரு ஆளுக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தருவாவ.
இல்ல ராசாப்பி, அங்க போய் கேக்குறத விட இங்க ஒரு ஆளுக்கு தானே. இலையிலேயே வச்சு தந்துரு, நான் வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஓ அப்படி சொல்றீங்களோ? சரிக்கா, அப்ப வாங்க நான் எடுத்து வச்சு தாரேன். என்னது இது ரோசாப்பம் ஓடி போயிட்டு 4 பேருக்கு நான் சாப்பாடு வாங்கணும். நானே இன்னும் ஒரு இட்லி கூட எடுத்து வாயில போடையில. இந்த மீன்காரி ஒரு ஆளுக்கே போய் வாங்கிட்டு போயிடணும்னு நிக்கா. நான் எப்படி கேட்க? எல்லா ஐட்டமும் இருக்குமா இருக்காதோ தெரியலையே. நான் வேற சாப்பாடு போனா காப்பி கொடுத்தா போதும்னு சொன்னேன். நானே போய் வீட்டை எப்படி சாப்பாடு வீட்டுக்கு தாங்கன்னு கேட்க முடியும்? ஒரே சோதனை, பெருஞ்சோதனையில இருக்கு. பேசாம வீட்டுல போய் நாலு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து சாக்கு மாமாட்ட வாங்கிட்டு போவோம். இங்க நின்னா நின்னு நின்னு முழிச்சிட்டே தான் கிடந்த ரோசாப்பூ அங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
பூமாரி அக்கா, எல்லாரும் மாடியில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் சாப்பிடலாம். பிங்கி, எங்க அம்மா இங்கே இரு, சாப்பாடு எடுத்துட்டு வந்து தாரேன்னு சொல்லியிருக்கா. நான் இங்கேயே சாப்பிடுறேன், நீ மாடியில போய் சாப்பிடு பிங்கி. பூமாரி அக்கா, மாடியில எல்லாரும் வரிசையா இலை போட்டு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிடலாம். பிங்கி, எங்க அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. அவங்க சும்மா சொல்லிருப்பாங்க, நம்ம போலாம் வாங்க. இன்னைக்கு எங்க அம்மா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா. ரூம்ல இரு, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொன்னா. நீ போய் சாப்பிடு பிங்கி. எதுக்கு நீங்க ரூம்ல இருக்கணும்? வாங்க, நம்ம மொட்டை மாடிக்கு போலாம். நான் வரமாட்டேன். பூமாரி அக்கா, எதுக்கு நீங்க இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க? அம்மா, மேடையில வச்சு எதுக்கு உங்களுக்கு சந்தனம்லாம் வச்சாங்க? இன்னைக்கு அப்படிதான் வைக்கணுமா? அதான் எதுக்கு பூமாரி அக்கா? அதுவா சடங்கு. அப்படியா? எனக்கு எப்ப சடங்கு வரும்? இன்னும் கொஞ்ச நாள்ல வரும் பிங்கி. அப்போ எங்க வீட்ல மொட்டை மாடியில சாப்பாடு வைப்பாங்க. நானும் உங்கள மாதிரியே ட்ரெஸ் பண்ணுவேன். எனக்கு சந்தனம்லாம் வைப்பாங்களா? ஆமா பிங்கி.
பூமாரி, அம்மா எங்க?
அக்கா, அம்மா மொட்டை மாடியில இருக்காங்க. சத்யாக்கா, பூமாரி அக்காக்கு சடங்கு.
ஓ அப்படியா, எனக்கு தெரியாதே.
சடங்குதான். எனக்கு சீக்கிரமா சடங்கு வரும்.
ஏ பிங்கி, அப்படிலாம் சொல்லக்கூடாது, உங்க மம்மி திட்டுவாங்க.
பூமாரி அக்கா தான் சொன்னாங்க. ஏய் பிங்கி, நீ தானே கேட்ட, என்ன மாட்டி விடுற? இல்ல, நீங்க தான் சடங்கு சொன்னீங்க.
ஏ பிள்ளைல, இங்க நின்னு என்ன அட்டை அடிச்சிட்டு இருக்கிய? வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிட போங்க. ஏ பிங்கி, சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல பாட்டி.
சாப்பிடாம இங்க என்ன பையனை கட்ட போயிட்டு இருக்கு? போ, முதல்ல சாப்பிட்டுட்டு வாங்க. அம்மகாரி அங்க தேடிட்டு கிடந்த பாரு.
பாட்டி, பூமாரி அக்கா வர மாட்டாங்களா? அவங்க வந்தாதான் நான் போவேன்.
அவ இன்னைக்கு வரமாட்டா, இன்னொரு நாள் வந்து உன் கூட உட்காந்து சாப்பிடுவா போ.
எதுக்கு?
ஆடெல்லாம் வாங்கிட்டு சொல்ல முடியாது, போனா போயா. எதுக்கு குடுக்குன்னு ஆட்டாக்காரி மாதிரியே கேள்வி கேட்க வேண்டியது. போ, போய் சீக்கிரம் சாப்பிட்டு, சாப்பாடுல காலி ஆயிட போகுது.
சரி. பூமாரி அக்கா, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். சரி பிங்கி.
ஏப்ல பூமாரி, மெட்டில ஏறி இப்படி ஒய்யாரமா உட்காந்துருக்கே எதுக்கு? உன் ஆட்டக்காரி இதுவுமே சொல்லல. வந்து அந்த குச்சியில் கட்டி வச்சிருக்கா பாரு, அதுல உட்காரு வா. இதுல எல்லாம் வந்து உட்காரக்கூடாது, சரியா?
பாட்டி, எதுக்கு சொன்ன அப்படியான்னு கேளு. பெரியவைய சொன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். மாமா அதுல வந்து உட்காரு. சரி பாட்டி.
ஏய் செல்லம்மா, இலை உள்ள இருக்க பாரு, இலை காலியாகி போச்சான். பந்தியில கேட்டுட்டு இருக்க, கொஞ்சம் இலையவே எடுத்துட்டு வாயா.
ரோசாப்பக்கா ஒரு நிமிஷம் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசணும். இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நீங்க ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி சாப்பாடு வாங்கிட்டீங்க. அழகா என்கிட்ட ரூபாய் தந்திருந்தீங்கன்னா நான் பிரியாணி பண்ணி போட்டிருப்பேன்க்கா. சாமான மட்டுமாவது வாங்கி தந்திருந்தா கூட நானே செஞ்சு தந்திருப்பேன். இது என்ன அவ்வளவு நல்லாவா இருக்கு? ஹோட்டல்ல வாங்கினாலே இப்படிதான்க்கா, நாக்குக்கு ஆகவே ஆகாது.
சொல்லும்மா, என்ன சொல்லி அப்ப நல்லா இல்லையோ?
சுமாராதான்க்கா இருக்கு. சடங்கு பெருசா வைப்பியல்ல, அப்பயே இதே மாதிரி ஹோட்டல்ல இருந்து வாங்கிறாதங்கக்கா. என்கிட்ட சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
செல்லம்மா, சடங்கு கழிக்கும் போது பாத்துக்கிடுவாங்க. சாப்பிடக்கு ஆட்கள் காத்துட்டு இருக்காவ, இலை இல்லையா? உள்ள அரைக்கட்டி இலை கிடந்து பாத்துக்காத எடுத்துட்டு போகணும்.
இந்த பொம்பளை என்ன நான் சொல்றது கூட காதுல வாங்காம இப்படி ஓடுது. இந்த ஆர்டர் என்கிட்ட தந்திருந்தா நானாவது கொஞ்சம் சம்பாதிச்சிருப்பேன். இந்த ஊருக்காரி நான் எவனோ ஒருத்த திங்கிறத எனக்கு தந்தா என்ன? யாருக்கும் மனசு வர மாட்டேங்குதே. ரோசா பக்கம் விடக்கூடாது. நல்லா காக்கா பிடிச்சி எப்படியாவது ஆர்டர் வாங்கிடணும். தினமும் வீட்டுக்கு ஒரு 4 வாட்டியாவது நடக்கணும்.
எப்படியோ எகிரி குதிச்சு வந்துட்டோம். ஆனா எங்க போய் அவளை தேடுறது, பயமா இருக்கே. சரி போய் பாப்போம். போன் எடுக்கல, வேற என்ன பண்றது? காலையிலே கால் பண்ணா நான் தான் பேச முடியாதுன்னு வச்சுட்டேன் கோபத்துல இருந்ததுனால. என்ன ஏதுன்னு நேர்லயே பார்த்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஜெனி எங்க இருப்பா?
காலையிலே அவருக்கு ஃபோன் பண்ணேன். இப்ப பேச முடியாது பயன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணவே இல்லை. கல்யாணம் பேசினோடனே அவர் மாறிட்டாரு. முன்ன மாதிரிலாம் என் கூட பேசுறதே இல்லை. அப்போ ஒருவேளை அவருக்கும் என்னை பிடிச்சிருக்குமோ? அதான் இப்பெல்லாம் பேச வேண்டாம்னு அவாய்ட் பண்றாரோ. கஷ்டமா இருக்கு. அவர் கூட பேசணும்னு ஆசையா இருக்கு. எதுக்கு அப்படி இருக்குன்னே தெரியல. எனக்கும் அவரு பிடிச்சிருக்கு. எப்படி நான் இதை அவர்கிட்ட சொல்லுவேன்? எனக்கு மாப்பிள்ளை வேற பார்த்துட்டாவ.
ஏய் ஜெனி,
டிரைவர் நீங்களா?
உன் போனை எங்க போட்ட? கால் பண்ண பண்ண எடுக்கவே இல்ல.
ஐயோ, இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
இல்ல நான் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது ஏதோ பேசணும் பேசணும்னு சொன்னல, அதான் என்ன விஷயம்னு கால் பண்ணிட்டே இருந்தேன், நீ எடுக்கவே இல்ல. அதான் நேரா உன்னை பார்க்கலாமேன்னு இங்க வந்துட்டேன்.
ஐயோ, யாராவது பாத்திர போறவ, நீங்க போங்க.
போறேன், எதுக்கு கால் பண்ணேன்னு சொல்லு. சொல்லு ஜெனி. ஏதோ அவசரமா பேசணும் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டே இருந்தேன். நான் திரும்ப திரும்ப டிரைவ் பண்றேன்னு சொல்லும் போதும் கட் பண்ண மாட்டேன், பேசணும் பேசணும்னு சொன்னேன். என்ன விஷயம் ஜெனி? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா,
என்ன முக்கியமான விஷயம்? ஏதா இருந்தாலும் சொல்லு.
நீங்க போங்க, நான் போன்லயே சொல்றேன். யாராவது பாத்திர போறாவ.
ஏன் போன்ல தான் சொல்ல முடியுமா?
ஆமா, போன்ல தான் சொல்ல முடியும்.
அதான் நான் நேர்லயே வந்திருக்கேன்ல, என்கிட்ட சொல்லு.
இல்ல நீங்க போங்க, நான் போன்ல சொல்றேனே.
நேர்ல சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன விஷயம் ஜெனி?
அது வந்து
ஏய் செனி பாரு.